நீ மட்டும் எனக்கு துரோகம் பண்ணுனீன்னு வச்சுக்கோ, மற்றவங்கள மாதிரினா அடிக்கிறது, குத்துறது, கொல்றது, கேஸ் போடுறது அதை நான் வச்சுக்கிறவே மாட்டேன்.
ஆ. ஆ.
இந்த நஷ்ட ஈடு, என் ஜீவனாம்சம் கொடுங்க, அதை நான் போய் கேட்க மாட்டேன்.
ஆ.
எனக்கு துரோகம் பண்ணிட்டியா, உன் மனசில் வந்து நான் இல்லையா, நான் இருந்தேன் அப்படின்னா நீ இன்னொருத்தி நினச்சிருக்க மாட்டேன்.
ம்.
நான் இல்லாமல் இருக்கும் தான் நீ இன்னொருத்தி நினச்சிருப்பேன்.
ஆ. ஆ.
நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், நான் உட்காந்துருக்க பக்கத்தில் இன்னொருத்தையும் நீ உட்கார வச்சு பார்த்துட்டேன்னு வச்சுக்கவே, உனக்கும் எனக்கும் எதுவுமே கிடையாது.
ஆ. ஆ.
பிள்ளைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் நான் வந்து உன் பொண்டாட்டி தான், பிள்ளைங்களுக்கு நீ அப்பா தான்.
ம்.
ஆனால் நம்மளுக்குள்ளே அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சு போயிடும்.
செம்மையா இருக்குடி. சொல்லு மேல.
எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறேன், செம்மையாக இருக்கா?
சொல்லு சொல்லு மேல மேல என்ன யோசிச்சிருக்க சொல்லு.
இந்த மாதிரினா ஒரு விஷயத்த நான் மொபைலில் பக்கையிலே, படத்தில் பக்கையிலே, நான் வந்து இந்த இடத்துல நீ இருந்தேன்னா நான் அந்த இடத்துல என்ன பண்ணுவேன், அதுதான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம பிள்ளைங்க எதிர்காலம் இருக்குது. நீ என்ன பாவம் பண்ணியோ தெரில, எனக்கு ரெண்டு பிள்ளைங்களை கொடுத்துட்ட. அப்போ அந்த பிள்ளைங்களை வளர்த்து நான் ஆளாக்கணும்ல. உன்னைய மாதிரி நான் நீ ஒருத்தியை கூட்டு போயிட்டு நான் இன்னொருத்தனை கூட்டு போக முடியுமா? அது பேர் குடும்பமா?
பிள்ளைங்களை கொடுக்கறது பாவ கணக்கில் வராதே, புண்ணிய கணக்குலேயே வரும்.
இன்னொரு விஷயத்த கேளு. உனக்கு வந்து உங்கள் அம்மா அப்பா உன் தம்பி உன் குடும்பம் எல்லாரும் ஒன்னே வேணும். நீ இன்னொருத்தியை கூட்டு வந்தில அவள் வேணும்னு நினச்சாங்கன்னா அந்த உறவு எனக்கு தேவையில்லை, அவ்வளோதான், டாட்டா பாபாய் சொல்லிடுவேன். நீ என்ன உன்கிட்ட காசு பணம் வாங்குற அளவுக்கு நீ கோடீஸ்வரன் கிடையாது. சம்பாதிச்சு உன் குடும்பத்தை அன்னன்னைக்கு ஓட்டினாதான் உண்டு. என்ன செய்வேன், என் நகைன்னா அடகு வச்சிருக்கேன், அதெல்லாம் திருப்பி தர சொல்லி கேட்பேன். அதை திருப்பி தந்தீங்கன்னா நான் ஏதோ ஒரு வேலை வெட்டியை பார்த்துட்டு என் பிள்ளையில நான் படிக்க வச்சு என் பிள்ளையில நாளைக்கு அதுகளுக்கு ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்துட்டு ஒரு கூழா கஞ்சியை கொடுத்துட்டு என் வாழ்க்கையை நான் ஓட்டிடுவேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டு என் வீட்லேயோ என் குடும்பத்திலையோ போய் நின்ற மாட்டேன். ஏன்னா என்ன சொல்லுவாங்க, நீ தானே போய் பார்த்து போன, நீ தானே லவ் பண்ணி போன அப்படின்னு அந்த பேர் எனக்கு சாகுற வரைக்கும் எனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. அதுதான் என்னோட முடிவு. நான் அந்த விஷயத்துல தெளிவாக இருக்கேன். ஸோ ஒரு முடிவு நீங்கள் எடுக்கணும்னா என்னுடைய யோசிச்சுக்கிறங்க. இதுதான் என்னோட முடிவு. நீங்கள் அந்த உறவை பற்றியோ அந்த வாழ்க்கையை பற்றியோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் அபிப்பிராயம் எப்படியோ அதுபடி நடந்துக்கிறங்க. நல்லா இருங்க.
நைட்டு தூங்குனதுக்கப்புறம் போனை பார்த்துருப்பாளோ? பேச்சே சரியில்லையே.
என்ன மனுஷன்?